தமிழகத்தின் பல்வேறு ஆலயங்களில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். காஞ்சிபுரம் ஸ்ரீ காமாட்சியம்மன் கோவில் மாசி மகா பிரம்மோற்சவத்தையொட்டி புஷ்ப பல்லக்கு நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. லட்சுமி சரஸ்வதியுடன் காமாட்சியம்மன் அலங்கரிக்கப்பட்ட புஷ்ப பல்லக்கில் எழுந்தருளி நான்கு ராஜவீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஆண்டுதோறும் நடைபெறும் இந்த புஷ்ப பல்லக்கு உற்சவத்தில் மத நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் பெரிய காஞ்சிபுரம் தர்கா நிர்வாகம் சார்பில் காமாட்சி அம்மனுக்கு ரோஜா மலர்கள் தூவி பன்னீர் தெளித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
காஞ்சிபுரம் அடுத்த திருப்புட்குழி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கமலவள்ளி தாயார் சமேத ஸ்ரீ விஜயராகவ பெருமாள் திருக்கோவில் பிரம்மோற்சவத்தின் மூன்றாம் நாள் நிகழ்ச்சியில் தங்க கருட வாகன சேவை நடைபெற்றது. விஜயராகவ பெருமாளுக்கு அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்ட பின்னர் கருட வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். கிராம வீதிகளில் வலம் வந்த எம்பெருமானை திரளான பக்தர்கள் கோவிந்தா என்ற பக்தி கோஷத்துடன் தரிசனம் செய்தனர்.
நீலகிரி மாவட்டம் உதகை அருகே அமைந்துள்ள சிறியூர் மாரியம்மன் கோவில் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருவிழாவிற்கு வந்திருந்த வடுகர் இன மக்கள் இருளர் பழங்குடியின மக்களின் கலாச்சார இசைக்கு ஏற்ப நடனமாடினர். அப்போது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் இணைந்து நடனமாடியது அனைவரையும் வெகுவாக கவர்ந்திருந்தது.
சிவகங்கை மாவட்டம் எஸ்புதூர் அருகே பிரான்பட்டியில் அமைந்துள்ள மலைநாச்சி அம்மன் கோவில் மாசி திருவிழாவின் எட்டாம் நாள் நிகழ்ச்சியில் சிறப்பு மலர் அலங்காரத்தில் மலைநாச்சி அம்மன் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பெண்கள் மாவிளக்கை ஊர்வலமாக எடுத்து வந்தும் கோவில் முன்பு பொங்கல் வைத்தும் வழிபட்டனர். குழந்தை பாக்கியம் பெற்றவர்கள் கரும்பு தொட்டில்களை சுமந்து கோவிலுக்கு கொண்டு வந்து நேர்த்திக்கடனை செலுத்தினர்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே கூமுட்லூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ அங்காளம்மன் ஆலய எழுபத்தி இரண்டாவது ஆண்டு திருத்தேரோட்ட திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த விழாவில் கிராம மக்கள் திரளாக பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்து தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றினர். நடன கலைஞர்கள் சிவபெருமான் பார்வதி வேடமணிந்து நடனமாடியது காண்போரை பரவசத்தில் ஆழ்த்தியது.